உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு காரைக்குடியில் அழகப்பா கல்வி குழுமத்தின் சார்பாக வாக்கத்தான் நடைபெற்றது. உலக மகளிர் தினத்தை போற்றும் விதமாக காரைக்குடி அழகப்பா கல்வி குழுமத்தின் சார்பாக அழகப்பா கல்வி குழுமத்தின் ட்ரஸ்ட் சேர்மன் டாக்டர் வைரவன் ராமநாதன் வழிகாட்டுதலின்படி வாக்கத்தான் என்னும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. காரைக்குடி மாநகராட்சி மேயர் முத்துதுரை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். அழகப்பா கல்வி குழுமத்தின் ட்ரஸ்ட் மேனேஜர் காசிநாதன் மற்றும் விளையாட்டுத்துறையைச் சார்ந்த மணிகண்டன் மற்றும் மாதவன் அனைவரையும் வரவேற்றார். மேலும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மருத்துவர் ஆசா லெனின் பெண்களின் பாதுகாப்பு, சிறப்பு மற்றும் மகத்துவம் பற்றி மாணவிகள் மற்றும் பொதுமக்களின் மத்தியில் சிறப்புரையாற்றினார். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மெடல்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் அனைத்து பள்ளி, கல்லூரி முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர்கள், ஊழியர்கள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை அழகப்பா கல்விக் குழுமம் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது. உலக மகளிர் தினத்தை போற்றும் விதமாக காரைக்குடி அழகப்பா கல்வி குழுமத்தின் சார்பாக அழகப்பா கல்வி குழுமத்தின் trust chairman doctor Vairavan Ramanathan வழிகாட்டுதலின்படி வாக்கத்தான் என்னும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. காரைக்குடி மாநகராட்சி மேயர் முத்துதுரை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். அழகப்பா கல்வி குழுமத்தின் ட்ரஸ்ட் மேனேஜர் காசிநாதன் மற்றும் விளையாட்டுத்துறையைச் சார்ந்த மணிகண்டன் மற்றும் மாதவன் அனைவரையும் வரவேற்றார். மேலும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மருத்துவர் ஆசா லெனின் பெண்களின் பாதுகாப்பு, சிறப்பு மற்றும் மகத்துவம் பற்றி மாணவிகள் மற்றும் பொதுமக்களின் மத்தியில் சிறப்புரையாற்றினார். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மெடல்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் அனைத்து பள்ளி, கல்லூரி முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர்கள், ஊழியர்கள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை அழகப்பா கல்விக் குழுமம் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தது.